போன முறை நாம் இயேசுவின் இரத்தத்தை எப்படி பயன்படுத்தி வாழலாம் என்று பார்த்தோம். எத்தனை பேர் பயன்படுத்தினீர்கள், எத்தனை பேர் ஜெயம் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னோட வாழ்க்கையில் இவைகளை நான் பார்த்து வருகிறேன். அதனால தான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். போன வாட்டி 4 விஷயம் பார்த்தோம். டிராயிங் the blood line, ரெண்டாவது sprinkling the blood of Jesus, இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறது. மூணாவது pleading the blood of Jesus, இயேசுவின் ரத்தத்தை எப்படி மன்றாடுறது. நாலாவது sealing by the blood of Jesus, இயேசுவின் ரத்தத்தினாலே எப்படி முத்திரை இடுவது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 5வது வசனம். உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென். அப்பாக்கு இந்த இயேசுவோட, இயேசுவின் ரத்தத்தோட உடன்படிக்கை ஒப்பந்தம் பண்ணுவது. ஒரு நபர் இரண்டாவதோட நல்ல பிடித்தவங்களோட அவங்க ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்க. ஒப்பந்தம் பண்ணும்போது ரெண்டு வாழ்க்கை ஒன்றாக மாறிடும். ஒரு எக்ஸாம்பிள், கணவனும் மனைவியும் அவங்க கல்யாணத்துல ஒப்பந்தம் பண்ணுவாங்க. தாழ்வானாலும் துக்கமானாலும் சந்தோஷமானாலும் உன்னோட தான் நான் இருப்பேன்னு ஒப்பந்தம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஒப்பந்தம் நாளடைவில் என்ன ஆயிடும்? அடி பிராடாக விரிசல் ஆயிடும். ஸோ ஆண்டவரோட ரத்தத்தோட நாம் ஒப்பந்தம் பண்ணினால் என் ஜீவன் அவருடைய ஜீவன், என் வாழ்க்கை, என் குடும்பம், என் நேரம், என்னுடையது எல்லாம் அவருடையது. எத்தனை பேர் அந்த ஒப்பந்தத்தை செய்ய முடியும்? என்னோட டைம் அவரோட டைம், என் குடும்பம் அவரோட ரத்தத்துக்கு சொந்தமானது.
ஸோ அவருடையது இந்த மாதிரி நம்ம செய்யும் போது, ஆண்டவரோட ரத்தத்தோட நம்ம ஒரு ஒப்பந்தம் பண்ணும்போது அவருடையது எல்லாம் யாருடையதா மாறிடும்? நம்முடையதா மாறிடும். ஆமென். நினைச்சுக்கோங்க, கர்த்தர் எங்கேயோ இருக்காரு இல்ல, நீங்க இந்த உடன்படிக்கையை பண்ணுவீர்களானால் அவருக்கு இருக்கிறது எல்லாமே நமக்குரியது. இந்த உலகத்துல இருக்கும் போதே அவருடையதை நாம் அனுபவிக்க முடியும். ஆமென். எஸ். கிறிஸ்தவனாக நமக்கு எல்லாருக்குமே இயேசு நாமம் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவங்கன்னா அவரோட நாமத்தை தரித்திருக்கிறோம். எத்தனை பேர் அதை நம்புறீங்களோ தெரியாது, நான் நம்புறேன். ஸோ அவரோட நாமத்தை நாம் தரித்தபடினாலே அவருடைய கடன், நம்முடைய கடன் அவருடைய கடன். பிசாசுக்கு நம்ம கடனாளிகளா இருந்தோம். எல்லா அதிகாரத்தையும் பிசாசு கையில கொடுத்துட்டோம். ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தினால எல்லா கடனையும் அவனுக்கு கொடுத்துட்டு நம்மளை மீட்டு அவரோட சொந்தமாக்கிட்டார். எவ்வளவு பெரிய பாக்கியம். ஸோ இதை தான் அவர் சிலுவையில காமிச்ச அன்பு. இயேசுவின் ரத்தம் உனக்குள்ள கலக்க பண்ணிருக்கிற. நமக்குள்ள அவரோட ரத்தம் இருக்கு. ஏன்னா அவர் ரத்தத்தை கொண்டுதான் லிசியை மீட்டிருக்காரு. அப்ப அவரோட ரத்தம் நமக்குள்ள இருக்கு. Jesus blood, Jesus mingled his blood with yours. அவரோட ரத்தத்தை உனக்குள்ள மிங்கிள் பண்ணிருக்கிறாருன்னு தெரியாமையே நீ தப்பு செய்யற. உனக்குள்ள இருக்கு. அதனால்தான் சொல்றாரு, நீங்க என் சொத்துன்றாரு. ஆமென். நம்ம அவரோட சொத்து. ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, உங்க சொத்து மேல யாருன்னா கை வைக்க விடுவீங்களா? விட மாட்டீங்க. நீங்க தேவனுடைய சொத்தா இருந்தால் யாருன்னா உங்க மேல கை வைப்பாங்களா? வைக்க விட மாட்டார். சோ நீங்க ரத்தத்தோட பண்ணக்கூடிய உடன்படிக்கையோட ஆசீர்வாதம் என்னன்னா, நீங்க அவரோட சொத்து, நான் அவரோட சொத்து. அப்ப அவர் கண்ணு நம்ம மேல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஏக்கரா இடம் ஒரு 10 மைல் தூரம் சென்று நீங்க வாங்கி வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வாரத்துல ஒரு வாட்டியாச்சும் போய் அதை பார்த்துட்டு வருவாங்க. பத்திரமா இருக்கா, எவனா நுழைஞ்சிருக்கானா? நம்ம இயேசுவின் சொத்து. நீ எங்க போற, எங்க வர, என்ன பண்ற, உன்னை பாதுகாக்கிறது அவரோட ரத்தம். இன்னைக்கு அநேகர் இதை விளங்கி கொள்ளவில்லை. இதை விளங்கினீர்கள் என்றால் அவருக்காண்டியே நீங்க வாழ்வீங்க. இது மகா பெரிய பாக்கியம்.
என்னுடையதெல்லாம் உங்களுடையதுன்றார். ரோமர் 8:17 என்ன எழுதியிருக்குன்னா, கிறிஸ்துவுக்குள் உடன் சுதந்திரமாய் இருக்கிறோம். ஹேர் ஆஃப் ஜீசஸ், சுதந்திரவாளி. சுதந்திரவாளினா அவர் இருக்கிற எல்லா சொத்தும் நமக்கு தான் உரியது. அவரோட அதிகாரம், அவரோட சந்தோஷம், அவரோட நோயற்ற வாழ்க்கை, அவரோட ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை, அவரோட நீதி எல்லாமே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அவர் இயேசு நம்முடைய மூத்த சகோதரர் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆமென். நான் சில டைம் ஆண்டவர்கிட்ட போகும்போது சொல்லியிருப்பேன், அப்பா பிதா என்னோட அப்பா, ஏசாண்டர் என்னோட சகோதரன். யாருமே இந்த சகோதரனை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். எப்பேற்பட்ட ஆண்டவர் இவர். நான் சொல்லிட்டு சொன்னேன், அண்ணா நான் வரேன் அண்ணா ப்ளீஸ். இந்த அண்ணா சொல்லும் போது அவ்வளோ பாசம் இருக்கும். பிதாவுக்கு குமாரத்தி குமாரர்களா நீங்க இருக்கணும். நீங்க பிதாவுக்கு குமாரர் குமாரத்திகளா இருந்தால் என் கையில் உள்ளதை யாரும் பறிக்கவே முடியாது. நீங்க ரத்தத்தோட பண்ற உடன்படிக்கை யாரும் உங்களை பறிக்க முடியாது. You are in the hands of the Lord. உனக்கு வலிக்கும் போது அவருக்கு வலிக்கும். இதை நான் பார்த்திருக்கிறேன். நிறைய முறை அவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறார், உன் கை வலிக்குதுல, வலிக்கும் போது என் கை வலிக்குது சொல்லியிருக்கிறார். நம்ம வலி அவருக்கு தெரியும். ஏன் சிலுவையை எடுத்தார் ஆண்டவர்? ஏன் சிலுவையை எடுத்தார்? நம்ம மேல வச்ச அன்பு. He loved us so much. இந்த உலகத்துல ஒரு பையன் நேசிச்சா அவன் அன்பு பெருசு மாதிரி இருக்கும். ஒரு பெண் நேசித்தால், இன்றைய காலத்துல பள்ளிக்கூடங்கள் மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலா மாறி இருக்கு. 10வது படிக்கக்கூடிய பெண் தன்னை விட சின்ன வயதுள்ள பையனோட அசுத்தமா நடந்து ஸ்கூல்ல இருக்கிற ரெஸ்ட் ரூம்லயே பிள்ளையை பெத்து தூக்கி வேலிக்கு அந்த சைடு எரிஞ்ச அகோரமான காலத்துல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். பிள்ளைங்க +2 வர்றதுக்குள்ளேயே ரொம்ப படிச்சிடுறாங்க.
பாவம். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க எண்ணத்தை சொல்லி கொடுக்கணும். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். என் பிள்ளை நல்லா படிக்கணும். எல்லாரும் சொல்றாங்க, என் பிள்ளை நல்லா படிக்கணும். நல்லா படிச்சு தன் உடம்பை கெடுத்துட்டு வருவா. உன் பிள்ளைக்கு தேவையானது தேவனுடைய பயம். உன் பிள்ளைக்கு தேவையானது தேவனுடைய வசனம். உன் பிள்ளைக்கு நீ சொல்லிக் கொடு தேவன் எப்பேற்பட்ட பரிசுத்தமுள்ள ஆண்டவர் என்பதை சின்ன வயசுலயே சொல்லிக் கொடு. இன்றைக்கு கல்லூரிகளை எடுத்துக்கிட்டாலும் பள்ளிக்கூடங்களை எடுத்துக்கொண்டாலும் எங்க பார்த்தாலும் அசுத்தம், அசுத்தம், அசுத்தம். நம்ம பிள்ளைங்களை எப்படி நீங்க காப்பாத்த போறீங்க? How you are going to save your children? அந்த கவலையே இல்லை, அந்த கவலையே இல்லை. இஷ்டத்துக்கு போறாங்க வெளியே. No fear of God. கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். No love of God. இயேசுவை நேசிக்க கற்றுக் கொடுங்க உங்க பிள்ளைகளுக்கு. இயேசு கிட்ட வாங்கறதுக்கு இல்ல, இயேசுவை நேசிக்க கற்றுக் கொடுங்க. முதலாவது நீங்கள் நேசிங்கள், பிற்பாடு உங்க பிள்ளைங்க இயேசுவை நேசிப்பாங்க. அன்பு மட்டும்தான் இந்த இரத்த உடன்படிக்கையை செய்ய முடியும். யாரு தேவனை நேசிப்பார்களோ அவர்கள் மட்டும்தான் அவரோட ரத்தத்தோட உடன்படிக்கை பண்ண முடியும். ஒன்ஸ் அவரோட ரத்தத்தோட நீ உடன்படிக்கை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, பிசாசால கூட உன்னால நம்மளை தொடவே முடியாது. We are under his blood. இன்னைக்கே கஷ்டப்படுறோம், இன்னைக்கே துக்கம், இன்னைக்கே துயரம், இன்னைக்கே எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ், பொல்லாத ஆவிகள் வந்து நம்மளை தொல்லை பண்ணிட்டு இருக்க. ஏன்? நம்ம இயேசுவை நேசிக்கல, அவரோட ரத்தத்தோட உடன்படிக்கை நாம் பண்ணவில்லை. அவர் நம்ம நேசிச்சதுனால சிலுவை எடுத்துட்டார். நம் பாவங்களை எல்லாம் அவர் மீது ஏற்றுக்கொண்டார், நம்மை நீதிமான்களாக்கும்படி. லிசியோட நீதினால ஆண்டவர் ஏத்துக்கல, அவரோட நீதியை போட்டு என்னை மூடி வச்சிருக்கிறதுனால நான் போய் பிதா கிட்ட நிற்கும் போது இன்னொரு ஏசாமி மாதிரியே என்னை பார்ப்பார். அவருக்கு தெரியவே தெரியாது இது லிசின்னு தெரியாது. அவருக்கு பார்க்கறதெல்லாம் இது குட்டி ஜீசஸ் மாதிரி அவருக்கு தெரியும். அந்த நீதி ஃபுல்லா உறிஞ்சிட்டாங்க சிலுவையில, ஃபுல்லா அப்படியே நிர்வாணமாய் நின்னாரு. ஏன்? நம்மளை மூடுறதுக்கு தான் நின்னாரு. He clothed us. He gave his righteousness to us. அவரோட நீதியை நாம் போட்டுக்கொள்ளும்படி நமக்கு கொடுத்தார். அதனால தான் இன்னைக்கு நீதிமான்களா நிக்கிறோம். ஆமென்.
Such a wonderful God. இத்தனை வருஷம் உங்க வாழ்க்கையில நீங்கள் ஏமாந்தது போதும். இத்தனை வருஷம் உங்க வாழ்க்கையை நீங்கள் கடத்தினது போதும். இனிமே உங்க பிள்ளைகளுக்கு நீங்களானாலும் பிள்ளைகளானாலும் தேவனுக்கு பயப்பட ஆரம்பிங்க. இனி வர காலங்கள் ரொம்ப கொடியது. பசங்களை என்ன பண்ண போறாங்களோ தெரியல. அம்மா அப்பாக்கு தெரியாது. அம்மா அப்பா பார்க்கும்போது என்ன நினைப்பேன், என் பொண்ணு நல்லா இருக்கா, என் புள்ள நல்லா இருக்கா, ஒழுங்காதான் காலேஜ் போயிட்டு வரான், ஒழுங்காதான் படிக்கிறான். நோ, உன் புள்ள நல்லா இருக்குன்னு எப்ப தெரியும் தெரியுமா? அவ போய் தனியா தேவனை சந்திக்கிறாளா வீட்டுல பாருங்க. உங்க பிள்ளைங்க போய் தனியா இயேசு கிட்ட முட்டி போடுறாங்களா பாருங்க. உங்க பிள்ளைங்க வேதத்தை எடுத்து படிக்கிறாங்களா பாருங்க. உங்க பிள்ளைங்க தேவனுக்கு பயப்படுற ஊழியக்காரங்களோட சம்பந்தம் வச்சிருக்காங்களா பாருங்க. அப்படி தவறு இருந்தார்கள் ஆனால் அவர்கள் தேவனோடு சரியான உறவு அவர்களுக்கு கிடையாது என்று அர்த்தம். எத்தனை பேரோட வீட்டுல இன்னைக்கு வேத வாசிப்பு கிடையாது, ஜெபம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு தேவ பயம் எப்படி இருக்கும்? வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? தேவ வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறவன் தானே. இன்னைக்கு வேத வசனம் பிடிக்காத பிள்ளைகள்ட்ட பரிசுத்தத்தை நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீர்கள்? நடிப்பார்கள். பிசாசு இன்னைக்கு நடிக்க சொல்லி கொடுத்திருக்கிறான். அத்துமீறி நீங்க கேட்டீங்கன்னா உங்களையே எகிரிடுவாங்க. உங்க பிள்ளைங்க அப்படி இருக்காங்களா? உங்க பிள்ளைங்க அப்படி இருந்தாங்கன்னா நீங்க கடவுளோட பாதத்துக்கு போங்க. ஏன் பிள்ளைகிட்ட தேவ பயத்தை என்னால பார்க்க முடியல? இவ வெளியே போறா, உள்ள வரா, இவ எப்படி வாழ்றா எனக்கு தெரியல. You give. போங்க, கடவுள்கிட்ட போய் அழுவுங்க. எல்லாம் கரை ஆயிட்டு எல்லாம் கெடுத்துக்கிட்டு கல்யாண மேடையில வந்து அப்படி உட்காருவாங்க. இஷ்டமா பாப்பாங்க, இஷ்டமா ஜீவிச்சுக்கிட்டு திருமண மேடையில வந்து அப்படி கழுத்தை கொடுப்பாங்க. உனக்கு தான் நான் சொந்தம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவள். ஆமென். இப்படி பெண்கள் இருக்கணும். இந்த சமுதாயத்துல இப்படி பெண்களை பார்க்கிறது ரொம்ப கஷ்டம். அவள் விலையேற பெற்ற முத்து. இங்க எத்தனை முத்துக்கள் உட்கார்ந்துருக்குன்னு எனக்கு தெரியல. முத்துக்களா நீங்க உட்கார்ந்துருக்கிறவங்களா? முத்துக்களா?
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இஷ்டத்துக்கு வாழ்றது கிடையாது. உன்னோட மனமேடையை பரிசுத்தமாக மிதிக்க வேண்டும். கண்டபடி வாழ்ந்துட்டு மிதிக்கிறது மனமேடை கிடையாது. அதுல பரிசுத்த விவாகம். நோ, காட் is கடவுள் எல்லாரையும் மன்னிப்பார். உன் வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய எந்த எச்சரிப்பாய் இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள். உன்னால அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியலையா, அழு. நான் மனுஷி மனுஷன், ஆனா என்னோட வாழ்க்கை நாயை போல இருக்கு, பன்றியை போல நான் ஜீவிக்கிறேன். நாய் தான் கக்கினதை திரும்பி தின்றது போல நான் திரும்பி திரும்பி தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் பரிசுத்தம் உள்ள தேவனை ஆராதிக்கிறேன். என் வாழ்க்கை பரிசுத்தமா இருக்க வேண்டும். பரிசுத்தம் என்றால் என்ன? நோ சொல்லுவீங்க. அசுத்தமான படக்காட்சியா? நோ. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? செல்ல தொட மாட்டேன். எல்லாத்துக்கும் நோ சொல்றதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. Yes, are you saying no? YouTube திருப்பும் போது நோ, என் தேவன் பார்க்கிறார், நான் பார்க்க மாட்டேன். Are you telling no? பொய்க்கு நோ, பொறாமைக்கு நோ, பெருமைக்கு நோ, திருட்டுக்கு நோ. இந்த நோ சொல்றதுதான் பரிசுத்தம். இயேசுவின் இரத்தத்தோட உடன்படிக்கை பண்ணினவர்கள் இப்படிதான் வாழ்வார்கள். They can say no to anything. தன் வாழ்க்கையில எது வந்தாலும் தேவனுக்கு விரோதமான காரியங்களுக்கு நோன்னு தைரியமா சொல்லுவாங்க. We are called for that. ஆண்டவர் அதற்காண்டி தான் நம்மளை அழைத்திருக்கிறார். To tell no to the wickedness. நம்மளை பிதாவோட சேர்க்கும்படியாக. இல்லைன்னா பிதா சேர்க்கவே மாட்டார். நம்ம பாவத்தோட நின்னா அவர் பார்க்கவே மாட்டார். ஆனா ரத்தத்தை சிந்தி நம்ம மேல அந்த நீதியை போட்டு பிதாக்கு முன்னாடி போய் இப்ப தைரியமா நிக்கிறோம். அப்பான்னு கூப்பிட்டா அவர் குரல் கொடுக்கிறார். ஏன்? ரத்தத்தினாலதான். சோ அவர் ரத்தத்தினால நாம் அவருடைய உடன் சுதந்திரமாய் இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்னா, அவரோட மணிக்கட்டோட நம்ம மணிக்கட்டை சேர்க்கிறது. இது என்ன, எது சேர்க்கும்? அன்பு தான் சேர்க்கும். ஒரு பையன் இருக்கான், என் கையை ஹலோ கொடுப்பான், அப்படி டைட்டா கொடுப்பான். ஏன்? அவனுக்கு கொஞ்சம் பாசம் உள்ள இருக்கு. எனக்கு வலிக்கும் அப்படியே. அவன் கை கொடுத்தானாலே அப்படி டைட்டா கொடுப்பான்.
ஏன்? அவனுக்கு கொஞ்சம் ஆண்டி மேல பாசம் இருக்கு, அதை வந்து அப்படி டைட்டா கொடுப்பான். அதே மாதிரி தான் இயேசுவை நேசிக்கிறவர்கள், இயேசுவின் ரத்தத்தோட ஒப்பந்தம் பண்ணினவர்கள், அவர் கையோட அவர் ரத்தத்தோட, அவர் கையோட நம்ம கையை சேர்த்த மாதிரி அவர் ரத்தத்தோட நம்ம ரத்தம் ஒன்றாயிடும். ஆமென். அவரை நாம் நேசிப்போம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவரையே பின்பற்றுவோம், அவரையே நேசிப்போம், அவருக்கே கீழ்ப்படிவோம், அவருக்காகவே வாழுவோம். அவர் ஆசை என் ஆசை, அவர் நோக்கம் என் நோக்கம். புரிஞ்சுக்கிச்சா இயேசுவோட ஒப்பந்தம்னா என்னன்னு? அவருடையது எல்லாத்தையும் ஆவியானவர் மூலமா நமக்கு சொந்தமாக்கி கொடுப்பார். இது உண்மை. நீங்க தைரியமா போய் நிக்கலாம், அப்பா எனக்கு இது வேணும், கொடுப்பார். அவர் ரத்தத்தோட நீங்க ஒப்பந்தம் பண்ணி இருப்பீர்களானால் கண்டிப்பா அவருடையது எல்லாத்தையும் நமக்கு கொடுப்பார். We are the partaker. ஜீவன் கொடுப்பார், வல்லமை கொடுப்பார், ஆசீர்வாதங்கள், பரலோகத்தோட ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார். வேணாமா? எத்தனை பேருக்கு வேணும்? ஸோ உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். நீங்க இயேசுவோடு ஒப்பந்தம் பண்ணுனீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும்.